எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இந்த காணொளியில வாழ்வியல் கணக்குகளில் பெருக்கல் மற்றும் வகுத்தலை கலந்துரையாடல் மூலம் மாணவர்கள் எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா. எல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே லிட்டர் மில்லி லிட்டர் அளவைகள் பத்திலாம் தெரியும், அப்படிதானே? லிட்டர் அளவை ஏதாச்சும் சொன்னாங்கன்னா நீங்க அதை மில்லி லிட்டரா மாத்தி சொல்லணும், சரியா? அதே மாதிரி இவங்க லிட்டர் சொன்னாங்கன்னா நீங்க என்ன செய்யணும்? மில்லி லிட்டரா மாத்தணும். சூப்பர். மில்லி லிட்டர் அளவு சொன்னாங்கன்னா மாத்தலாமா? ரெடியா? ஓகேமா. இந்த குரூப்ல இருந்து யார் சொல்றீங்க? மதிமிதா சொல்லுமா. ஏதாச்சும் ஒரு அளவை சொல்லு. 5 லிட்டர். இத மில்லி லிட்டரா மாத்தி சொல்லுங்க பாப்போம். யார் சொல்றீங்க? அல்ஷிஃபா சொல்லுங்க. அல்ஷிஃபா சொன்னது கரெக்டா? சூப்பர். அல்ஷிஃபா கிளாப் பண்ணுங்க. இப்ப இந்த குரூப்ல இருந்து யார் சொல்றீங்க? தக்ஷிதா சொல்லுங்கம்மா. யார் சொல்றீங்க இங்க? ரக்ஷனா சொல்லுங்கம்மா. ரக்ஷனா சொன்னது கரெக்டா? சூப்பர், கிளாப் பண்ணிடுங்க. ஓகேம்மா. அடுத்து இந்த குரூப் ரெடியா இருக்கிறீங்களா? ஓகேம்மா. யார் கேட்க போறீங்க? சாதிஷ் சொல்லுங்கம்மா. 2 லிட்டர். இந்த குரூப்ல யார் ரெடியா இருக்கிறீங்க? சரண்யா சொல்லுங்க. சரண்யா சொன்னது கரெக்டா? சூப்பர்மா. அடுத்து இந்த குரூப்ல யார் கேள்வி கேட்க ரெடியா இருக்கிறீங்க? சந்தோஷ் சொல்லுங்கம்மா. 8 லிட்டர். யார் பதில் சொல்ல ரெடியா இருக்கிறீங்க? ஷகினா சொல்லுங்க. 8000 மில்லி லிட்டர். ஷகினா சொன்னது கரெக்டா? சூப்பர். உங்க எல்லாருக்குமே லிட்டரை மில்லி லிட்டரா மாத்த தெரியுது, மில்லி லிட்டரை ரொம்ப அழகா சொன்னீங்க. சூப்பர், கிளாப் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே படிச்சத ஞாபகப்படுத்தி பார்த்தாச்சு. சூப்பர்மா. போன வகுப்புல நம்ம எதை பத்திமா பார்த்தோம்?
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, மிஸ் இங்க பட அட்டை வச்சிருப்பேன், ஓகேவா? அந்த பட அட்டை பின்புறமா வாழ்க்கை கணக்கு இருக்கும், ஓகேவா? நீங்க என்ன பண்ணணும்னா அந்த கணக்கு பெருக்கலா வகுத்தலான்றதை கண்டுபிடிச்சு இந்த அட்டையில செய்யணும், ஓகேவா? இப்ப உதாரணத்துக்கு ரக்ஷிதா ஒரு பெண் வச்சிருக்கா, ஓகேவா? ஒரு பெண்ணோட விலை 35. எவ்வளோ? 4 பெண்ணோட விலையை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? என்னம்மா செய்யணும்? 4ஆல பெருக்கணும். வெரி குட், கிளாப் பண்ணுங்க அவளுக்கு. சூப்பர். ஒரு பெண்ணோட விலையை கொடுத்து 4 பெண்ணோட விலையை கேட்கும்போது என்ன செய்யணும்? பெருக்கணும், ஓகேவா? இதே 4 பெண்ணோட விலையை கொடுத்துட்டு ஒரு பெண்ணோட விலையை கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்வீங்க? என்ன செய்யணும்? சூப்பர். எதால வகுக்கணும்? 4ஆல வகுக்கணும். சூப்பர்மா. அப்போ ஒரு கணக்க ரூபாயில சொல்லும் போது அது பெருக்கலா வகுத்தலான்றத கண்டுபிடிச்சு சொன்னீங்க, அப்படிதானே? ஓகேம்மா. இங்க வாழ்க்கை சூழலோடு தொடர்புடைய கணக்கு எப்படி இருக்கணும்னா லிட்டர் மில்லி லிட்டர் அளவில இருக்கும். எப்படி இருக்கும்? லிட்டர் மில்லி லிட்டர் அளவில இருக்கும், ஓகேவா? நீங்க அது பெருக்கலா வகுத்தலான்றத கண்டுபிடிச்சு செய்ய போறீங்க. ரெடியா? ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கணக்கை நல்லா படிச்சு பாருங்க. நல்லா படிச்சு பாருங்க. பெருக்கலா வகுத்தலான்ற கண்டுபிடிக்க முடியலன்னா மிஸ் கிட்ட கேளுங்க. படிச்சு பார்த்துட்டீங்களா? உங்ககிட்ட கொடுத்த கணக்கு பெருக்கலா வகுத்தலா? சூப்பர்மா, வெரி குட். படிச்சு பார்த்துட்டீங்களா? பெருக்கலா வகுத்தலா உங்ககிட்ட? பெருக்கல், வெரி குட். பெருக்கலா வகுத்தலான்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஓகே, கணக்க செய்யுங்க பாப்போம். லிட்டரை எங்க போடணும், மில்லி லிட்டர் எங்க போடணும்னு கவனமா போடுங்க. சூப்பர்மா. உங்களுக்கு என்ன கணக்குமா?
வகுத்தல்.
எப்படிமா வகுத்தல்னு கண்டுபிடிச்சீங்க?
பானையில் இருக்க மோரோட அளவு கொடுத்துட்டாங்க மிஸ்.
ஓகே,
4 பேருக்கு சமமா பிரிச்சு கொடுக்க சொல்லியிருந்தாங்க மிஸ். அதனால நாங்க வந்துட்டு வகுத்தல்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம்.
வகுத்தல். சூப்பர்மா, வெரி குட், வெரி குட். 4 பேருக்கு சமமா பிரிச்சு கொடுக்கறனால வகுத்தல்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. சூப்பர். செய்யுங்க செய்யுங்க. எல்லாம் ரொம்ப அழகா செய்றீங்க. வெரி குட். சூப்பர்மா, கரெக்டா செய்றீங்க. சூப்பர்மா, எல்லாம் ரொம்ப அழகா செய்றீங்க. Very good. Shakina, எப்படிமா பெருக்கல்னு கண்டுபிடிச்சீங்க?
மிஸ், ஒரு கொள்கலின் அளவை கொடுத்துட்டாங்க மிஸ். 7 கொள்கலின் அளவை கேட்டிருக்காங்க அதனால பெருக்கிட்டேன் மிஸ்.
ஓகேம்மா, சூப்பர்மா, வெரி குட். ஷகினா கிளாப் பண்ணுங்க. முடிச்சிட்டீங்க போல. எல்லாருமே கரெக்டா செஞ்சிட்டீங்க, அப்படிதானே? சூப்பர்மா. உங்களுக்கு வாழ்க்கை கணக்குல பெருக்கல் கணக்கு எது வகுத்தல் கணக்கு எதுன்னு கண்டுபிடிக்க தெரியுது, அப்படிதானே? சூப்பர்மா. இப்ப நம்ம பயிற்சி புக் செய்யலாமா? பயிற்சி புக் எடுங்க. பயிற்சி புக் எடுத்தாச்சா? ஸ்டார்ட் பண்ணுங்க பாப்போம். லிட்டர் மில்லி லிட்டர் அளவே பாருங்க. பெருக்கணுமா வகுக்கணுமான்றத கவனிச்சு செய்யுங்க, சரியா? 4 பொருளோட அளவு கொடுத்துருக்காங்கல்ல, ஒரு பொருளோட அளவை கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்வீங்க? வகுக்கணும். சூப்பர். சூப்பர்மா, செய்யுங்க பாப்போம். ஏதோ டவுட்னா கேளுங்க, ஓகேவா? ஒரு அளவு கொடுத்துருக்காங்க, மீதி அளவு என்ன செய்யணும்? வரைஞ்சி கூட்டணும், சரியா? இரு இரு செய்யாத, கரெக்டா பார்த்து செய்யுங்க. எல்லாரும் முடிச்சாச்சா? எல்லாருமே ரொம்ப அழகா செஞ்சீங்க, கிளாப் பண்ணுமா. நீங்க வீட்டுக்கு போயிட்டு இதே மாதிரி வாழ்க்கை கணக்கை உருவாக்கி பெருக்கல்ல ஒரு கணக்கும் வகுத்தல்ல ஒரு கணக்கும் வர மாதிரி செஞ்சுட்டு வரீங்களா? சூப்பர்மா, thank you.
காணொளியோட தொடக்கத்துல லிட்டர் மில்லி லிட்டர் அளவுகளை மாணவர்கள் மாற்றி மாற்றி கூறியது கற்றலுக்கு ஆர்வமூட்டும் விதமா இருந்தது. மேலும் பட அட்டையில் உள்ள வாழ்வியல் கணக்க பெருக்கலா வகுத்தலா என கண்டறிந்து மாணவர்கள் செய்தது கற்றலை எளிமைப்படுத்தும் விதமா இருந்தது. இது போன்ற வாழ்வியல் கணக்குகளானது மாணவர்களுக்கு கொள்ளளவு தொடர்பான கருத்துகளில் நன்கு புரிதலை ஏற்படுத்தும் தானே?